எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற நட்சத்திரங்கள். அவற்றில் ஒன்றே நம் சூரிய குடும்பம். நம் சூரிய குடும்பத்தின் இதயம் அனைத்து கிரகங்களுக்கும் உயிர் தரும் சூரியன்.
ஒரு சூரியன், அதை சுற்றி எட்டு கிரகங்கள். இதுவே நம் சூரிய குடும்பம். சூரியனுக்கு மிக அருகிலிருக்கும் கிரகம் புதன். இங்கே பகலும் இரவும் மிக கடுமையானவை.
வெப்பத்தில் நரகமாக கருதப்படும் கிரகம் வெள்ளி.
நமக்கு உயிர் கொடுத்த ஒரே கிரகம் பூமி.
மனிதர்கள் வாழலாம் என ஆராயப்படும் கிரகம் செவ்வாய். அனைத்து கிரகங்களிலும் மிகப் பெரியது வியாழன்.
அழகின் அடையாளம் வளையங்களால் அலங்கரிக்கப்பட்ட சனி. சாய்ந்த நிலையில் சுழலும் விசித்திர கிரகம் யுரேனஸ். அதிவேக காற்றுகள் வீசும் தூர கிரகம் நெப்டியூன். கற்கள், பனிக்கட்டிகள், சூரிய குடும்பத்தின் பழைய நினைவுகள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி துணைவர்கள், நிலவுகள். மனிதன் இந்த பரந்த விண்வெளியை ஆராயத் தொடங்கினான்.
For orbit.
Copy. Systems green. Deploying satellite.
நம் சூரிய குடும்பம் அறிவையும் வியப்பையும் ஒரு சேர கொடுக்கும் பிரம்மாண்டம்.